சிவாய நமஹா. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடியாருக்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். வரக்கூடிய அக்டோபர் மாதம் நிறைய நல்ல விஷயங்களை தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமைகிறது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த அக்டோபர் மாதத்தினுடைய முதல், அதாவது புதன்கிழமை அக்டோபர் 2ஆம் தேதி மகாலயபக்ஷ அமாவாசை வருகிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் இது. அதே மாதிரி வியாழக்கிழமையிலிருந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 3ஆம் தேதியிலேருந்து நவராத்திரி 9 தினங்கள் ஆரம்பிக்கின்றது. இதனுடைய முக்கியமாக அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருகிறது. அதே மாதிரி அக்டோபர் 12ஆம் தேதி அதற்கு மறுதினம் விஜயதசமி கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அக்டோபர் 15 வெள்ளிக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்தமான பிரதோஷ தினம் சம்பவிக்கின்றது. அக்டோபர் 16ஆம் தேதி புதன்கிழமை சிவபெருமான், மகாவிஷ்ணு, பெண் தெய்வங்கள், கிராம தெய்வங்கள் போன்ற அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு ரொம்ப உகந்தமான நாள் அப்படிங்கிற ஒரு பௌர்ணமி. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு நல்ல நாள். அதே மாதிரி அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை புரட்டாசி மாதம் முடிவடைந்து ஐப்பசி மாதம் ஆரம்பிக்கின்றது. இந்த ஐப்பசி மாதம்ங்கிறது துலா மாதத்தினுடைய ஒரு நல்ல நாள். இந்த துலா மாதம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான ஒரு நல்ல நாள் இந்த மாதங்கிறது. அது மட்டும் இல்லை, துலா மாதத்திலிருந்து தான் மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிக்கும். அதனால தான் துலா உற்சவம் அப்படின்னு பார்த்திங்கன்னா காவேரி ஓடக்கூடிய பகுதிகளிலே ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்புறம் ஐப்பசி மாதம் ஆரம்பித்த மறுநாள், அதாவது அக்டோபர் 19ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்த கிருத்திகை வருகிறது, சனிக்கிழமை. அக்டோபர் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை விநாயகப் பெருமானுக்கு உகந்தமான சங்கடஹர சதுர்த்தி. அதே மாதிரி அக்டோபர் 28ஆம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. புதிய மனைகள், மடம், ஆலயம், கோவில்கள் கட்டுவதற்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல நாளாக இந்த வாஸ்து நாள் வருகின்றது. குறிப்பாக இந்த மாதத்தினுடைய இறுதியாக அக்டோபர் 31ஆம் தேதி வியாழக்கிழமை தீபாவளி பண்டிகை வருகிறது. இப்படியாக இந்த மாதம் ஒரு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. மேலும் இந்த மாதத்தினுடைய கோச்சார அமைப்புகளை பார்த்தோமேயானால் ரிஷபத்தில் குரு பகவான் செல்லுகின்றார். குறிப்பாக அக்டோபர் 14ஆம் தேதி அவர் வக்கரமாக மாறுகிறார், வக்கர பயிற்சியை எடுக்கிறார். அதே மாதிரி செவ்வாய் பகவான் இந்த மாதத்தினுடைய 23ஆம் தேதி வரை மிதுன ராசியிலிருந்து 23ஆம் தேதிக்கு மேல் தனது சஞ்சாரத்தை கடக ராசியிலே ஆரம்பிக்கின்றார். சூரிய பகவான் காலச்சக்கரத்தினுடைய 6வது பாவமாக இருக்கக்கூடிய கன்னி ராசியிலே இந்த மாதத்திலே இருக்கின்றார். 18ஆம் தேதிக்கு மேல் அவரும் துலா ராசிக்கு பிரவேசிக்கின்றார். புத பகவான் இந்த மாதம் 6 தேதிகளுக்கு கன்னி ராசியிலிருந்து அதற்கு மேல் துலா ராசியிலே சஞ்சாரம் செய்து இந்த மாதம் 25ஆம் தேதிக்கு மேல் அவரும் விருச்சிக ராசியிலே சஞ்சாரம் செய்ய ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் கேது பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே அவர் கன்னி ராசியிலேயே இருக்கின்றார். முதலிலே இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் சுக்கிர பகவான் துலா ராசியில் இருக்கின்றார். இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு மேல் விருச்சிக ராசியிலே தனது சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதே மாதிரி தான் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமாகவே வக்ர கதியிலே செல்லுகின்றார் கும்ப ராசியிலே. ராகு பகவான் இந்த மாதம் முழுவதுமே மீன ராசியில் தனது சஞ்சாரத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார். இப்படியாக இந்த 9 கிரகங்களும் அந்தந்த கோச்சார அமைப்பிலே நல்ல ஒரு வலிமையான இடத்திலே இந்த மாதத்திலே இருக்கின்றது. மேலும் இப்போ மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், viruchigam, தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படின்னு 12 ராசிகளுக்கும் இந்த அக்டோபர் மாதம் 2024 எப்படி இருக்க உள்ளது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக இந்த அக்டோபர் மாதம் 2024 எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே அவங்களுக்கு நல்ல இலகிய மனம் ஒரு பக்கம், வேலையிலே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஒரு வேலையை அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா அந்த வேலையை தனக்கு ஒரு தன்னை ஒரு அபிவிருத்தி செய்வது மட்டுமல்ல, அந்த வேலையிலே நல்ல ஒரு நரூசான ஒரு செயல்பாடையும் அவர்கள் செய்வார்கள். ஹார்ட் ஒர்க்கும் இருக்கும், ஸ்மார்ட் ஒர்க்கும் இவங்களுக்கும் விருச்சிக ராசிக்காரங்கள்ட்ட. அவங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, 7ஆம் பாவத்திலே குரு பகவான் வக்கரம் அடைகிறார், நேர் பார்வையாக உங்களை பார்க்கிறார். அதனால் என்னங்க நன்மை அப்படின்னா, அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பலவிதமான தடைகள், தடங்கல்கள், கவலைகள், மன கஷ்டங்கள், துக்கங்கள், துயரங்கள், தேவையற்ற வம்பு வழக்குகள், தேவையற்ற விரயங்கள், பண விரயங்கள், அதே போல விரோதங்கள், இவைகளை எல்லாம் நிவர்த்தி செய்வார் குரு பகவான். அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ப்ளஸ் அப்படிங்கிறது அமைகிறது. குரு பகவானுடைய வக்கர பார்வை உங்கள் மீது பட ஆரம்பிக்கின்றது இந்த மாதம் 14ஆம் தேதியிலேருந்து. அதனால் இந்த மாதத்தை நல்லா பயன்படுத்தணும் விருச்சிக ராசிக்காரங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் என்ன ஒரு அமைப்பு அப்படின்னா, குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்வை பெறுகிறார். அதே மாதிரி உங்களுடைய 3ஆம் பாவத்தையும் பார்க்கின்றார். சகோதரஸ்தானம் பார்வை பெறுகிறது, லாபஸ்தானம் பார்வை பெறுகிறது. இந்த சனி பகவான் ஏற்கனவே உங்களுக்கு பல விஷயத்தை தாமதம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இந்த குருவினுடைய வக்கர பார்வை நல்ல இடத்தை பார்க்கின்றதுனால சுமூகமான முறையிலே உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பல விஷயங்கள் தடையாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் கடுமையான முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்கள். அவைகளுக்கெல்லாம் சற்றும் பலன் கிடைக்கவில்லையே என்கிற ஏக்கமும் உங்களிடம் இருந்து கொண்டிருக்கிறது. அவைகளெல்லாம் நிவர்த்தி அடைந்து நல்ல மாற்றங்கள் உருவாகும். உங்களுக்கு கை நிறைய நல்ல பணம், பொருள், காசுகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கென்று ஒரு தனித்துவமான நல்ல கௌரவம், உங்களுக்கென்று இருக்கக்கூடிய புகழ், உங்களுடைய வேலையிலே உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய அஸ்திவாரங்கள் எல்லாமே வலிமையாகும், எல்லாமே வலிமையாகும். அதனால் இந்த மாதம் அப்படிங்கிறது அற்புதமான மாதமாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைகிறது. இந்த மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் 11ஆம் இடத்திலே லாபஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்கிறார். லாபஸ்தானத்திலே 3 கிரகம், 11ல சூரியனும் இருக்கின்றார், புத பகவான் இருக்கின்றார், கேது பகவான் இருக்கின்றார். புத பகவான் ஆட்சி பலம், அதுதான் சிறப்பு. ஆட்சி பலம் பெறக்கூடிய புத பகவான் அந்த இடத்துல இருக்கிறதுனால லாபங்கள் பன்மடங்கு உயரும். சுய தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி சொந்தமாக பிஸ்னஸ் செய்கிறவங்க, அவங்களாக இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்கக்கூடிய நார்மலாக வேலை செய்யக்கூடிய ஊழியர்களாக இருந்தாலும் சரி, இருவருக்குமே இந்த மாதம் நல்ல லாபங்கள் ஏற்படும். வேலை செய்கிறவங்களுக்கு சம்பள உயர்வுகள் ஏற்படும். அதே மாதிரி ஏதோ ஒரு இன்கிரிமெண்ட் கிடைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ஏன்னா சூரிய பகவான் 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறதுனால. மேலும் ராகு பகவான் 5ஆம் இடத்திலையும் 11ஆம் இடத்துல கேது பகவானும் இருக்கின்றார்கள். அதனால் வெளியூர் போக வேணும், வெளிநாடுகள் போக வேண்டும் அப்படின்னு ஆசைப்படுபவர்கள் அதுபடியான பாக்கியம் கைகூடும். இவ்வளோ நாளாக 11 தானங்க கேது இருக்கார், இதில் என்னங்க மாற்றம் அப்படின்னா, இதில் என்ன சிறப்புன்னா, அதே கேது பகவானுக்கு குரு பகவானினுடைய வக்கர பார்வை கிடைக்கவிருக்கின்றது. அந்த குரு பகவானுடைய வக்கர பார்வை கேது மேலும் படுவதனால அற்புதமான பலன்கள், வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைகிறது. அதனால் இந்த காலத்தை நல்லா பயன்படுத்தணும். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து 9ஆம் பாவத்திற்கு வருகிறார் இந்த மாதம் 23ஆம் தேதியிலிருந்து. அதனால் 23ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வீக சுற்றுலாக்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் அல்லது தீர்த்த யாத்திரைன்னு சொல்லுவாங்க. புதிய கங்கை, யமுனை அல்லது காசி, ராமேஸ்வரம், கயா, இந்த மாதிரி ஒரு பெரிய கோவில்கள், சேத்திராடனம் என்று சொல்வார்கள். அப்படியாக ஒரு தெய்வ வழிபாடுகள் செய்வது அல்லது குலதெய்வ கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்வது, வழிபாடு செய்வது போன்ற நல்ல விஷயங்கள் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமையவிருக்கின்றது. ஏன்னா அந்த செவ்வாய் பகவான் 9ஆம் பாவத்திலே சஞ்சாரத்தை செய்யவிருக்கின்றதுனால.
இதில் புத பகவான் 12ஆம் பாவத்திற்கு சஞ்சாரத்தை செய்து மேலும் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த புத பகவான் உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு வருகிறார். 11ஆம் அதிபதி அஷ்டமஸ்தானாதிபதி ஜென்மஸ்தானத்திற்கு வர்றதுனால நீண்ட நாட்களாக உங்களுக்கு ஏதாவது விஷயம் நடக்காமலே தள்ளி தள்ளி போய் கொண்டிருந்தால் அந்த விஷயம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமலே தள்ளி போயிட்டு கல்யாணம் நடக்கும். அல்லது குழந்தை பிறக்காமல் ரொம்ப நாளாக இருக்குன்னா குழந்தை பாக்கியம் பிறக்கும் அப்படின்னு நல்ல பலன்கள் கிடைக்கவிருக்கின்றது. ஏன் அப்படின்னா பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புத பகவான் மிக மிக அவசியங்க. ஏன் அப்படின்னா 12க்கு 8ஆம் பாவத்திற்கு உடையவர். அந்த 8ஆம் அதிபதி 12ஆம் பாவத்தில் இந்த மாதத்தில் 6ஆம் தேதியிலேருந்து 25ஆம் தேதி வரைக்கும் 20 நாட்கள் போகிறாங்க. இந்த 12ஆம் இடத்துல மறையணும் அஷ்டமஸ்தானாதிபதி. அப்படி மறைந்தார்கள் அப்படின்னா நல்லது. அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. அப்படியான ஒரு ராஜயோக அமைப்புகள் உருவாகவிருக்கின்றது. அதனால் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்துவது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். புத பகவானுடைய சஞ்சார காலம் நல்ல பலனை வழங்குகிறது. அதே மாதிரி இந்த அர்த்தாஷ்டமத்தில் சனி பகவான் போகின்றார். அதனால் ஒரு செயல் செய்வதற்கு முன்னாடி ஒரு முறை யோசித்து இருமுறை யோசித்து செய்வது நல்ல பலனை தரும் உங்களுக்கு. இந்த மாதம் இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய சில உபாதைகளை நிவர்த்தி செய்யணும். சனி பகவானுடைய நல்ல பார்வை உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது சனி பகவானுக்கு காரகம் முக்கியமான ஒரு தெய்வம் அப்படின்னா ஆஞ்சநேயர். சனி பகவானை சனிக்கிழமை வணங்குங்க, அது அடுத்த விஷயம். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, இந்த வெற்றிலை மாலை போட்டு வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்ல வெற்றியையும் குடும்பத்திலே நல்ல மன ஒற்றுமையையும் தேக வலிமையும் தரும். அதனால் சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை வாங்கி சாற்றி அர்ச்சனை செய்து வந்தீங்க அப்படின்னா நல்ல பலனை அதிகமாக பெறுவீர்கள். சிவாய நமஹ. இப்போ நம்ம இந்த பார்த்த பலன் அப்படிங்கிறது, இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர வேண்டிய பலன்கள். அதனால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு கால தாமதமாகி கொண்டிருக்கிறது, அல்லது கிடைக்குது ஆனால் அந்த கைக்கு கிடைக்குது வாய்க்கு எட்டலை, அதை பூர்ணமாக அனுபவிக்க முடியல, பரிபூர்ணமாக கிடைக்கல அப்படின்னா இதுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் அல்லது உங்களுடைய லக்னநாதன் அல்லது உங்களுடைய தசாநாதன் அல்லது உங்களுடைய ஆட்சி கிரகம், உங்களுடைய புத்திநாதன், ஏதோ ஒரு கிரக அமைப்புல ஏதோ ஒரு கிரகம் உங்களுக்கு எதிர்வினையை கடுமையாக ஆற்றி கொண்டிருக்குங்கிறத ஒரு நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அதனால் இந்த எதிர்வினை ஆற்றக்கூடிய ஒரு கிரகத்திற்கு என்ன சாந்திகள் செய்யலாம், அல்லது அந்த தெய்வத்தை வழிபாடு செய்து இந்த பலனை பரிபூர்ணமாக நீங்கள் பெறணும் அப்படின்னா ஒரு தகுந்த நல்ல ஜோதிடரை பார்த்து நல்லபடியான நல்ல பலன்களை பெறுங்கள். அடியேனிடம் இது சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யணும். உங்களோட தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து நல்ல பலன்களை பெற்று வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரை தொடர்பு கொண்டு அடியேனுடன் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த ஆலோசனையை பெறுங்கள். சிவாய நமஹா. நமது NextGen Astro அப்படிங்கிற இந்த சேனல் அப்படிங்கிறது நல்ல ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய அற்புதமான சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். சிவாய நமஹா.